Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? பிக் மேட்ச் இருக்குல்ல? Yes, India vs Australia semi final at Dubai International Cricket Stadium. இன்னைக்கு மத்தியானம் இருக்குது, டியூஸ்டே ஆஃப்டர்நூன். அதை பற்றி என்னோட ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், அப்சர்வேஷன், பிச் என்ன பண்ணும் என்ன பண்ணாதுன்னு ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஸ்திரேலியா வந்து one day international world cup ஜெயிச்சு வச்சிருக்காங்க. அது இல்லாமல் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் ஜெயிச்சு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டுமே இந்தியாவுக்கு எதிராக ஜெயிச்சது தான். அதான் point to be noted. Australia semifinal என்ட்ரானது ஒரே ஒரு வின்னை வச்சு வந்துட்டாங்க. ஜாலி தான் அவங்களுக்கு. ஆமாம், ரெண்டு மேட்ச் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. South Africa and Afghanistan, no match practice. Real cricket விளையாடி கிட்டத்தட்ட 12-13 நாள் ஆகுது. இந்தியா அப்படி இல்லை, well prepared, won all three matches in Dubai, Pakistan, Bangladesh and New Zealand. நியூசிலாந்துக்கு எதிராக டாப் த்ரீ ஃபெயில் ஆயிருந்ததுக்கு அப்புறமும் ஜெயிச்சோன்னா பாருங்கள் நியூசிலாந்துக்கு எதிராக, because of Shreyas Iyer, Hardik Pandya, Axar Patel. Match Dubai விளையாண்டதுனால கண்டிஷனை ரொம்ப நல்லா அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா தெரியும் ரோஹித் சர்மாக்கு பிச் எப்போ பண்ணு, என்ன பண்ணு, ஏது பண்ணணுன்னு. நான் போன மேட்ச்லேயே சொன்னேன், வருண் சக்கரவர்த்தியை ப்ளே பண்ணுங்க, play him is your trump கார்டுன்னு. So இன்றைக்கும் அதே தான், play him is your trump card. Varun Chakravarthy இது வரைக்கும் ரெண்டு ஒன் டே தான் விளையாடிருக்காரு, அதுக்குள்ளே ட்ரம்ப் கார்டு. ஆமாம், ஏன்னா அவர் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், செகண்ட் bowling வரும்போது பனி பேஞ்சதுன்னா பாலை கிரிப் பண்ண முடியாது. அந்த இடத்துல வருண் சக்கரவர்த்தி தான் சாம்பியன் வெட்டு பாலில் போடுறது ஆஸ் ஆஃப் now, உலகத்துலேயே சொல்கிறேன் நான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அஞ்சு விக்கெட் எடுத்தது இல்லாமல் அவர் லெஃப்ட் ஹேண்டரில் ஈஸியாக அவுட் பண்ணுறவர். டிராவிஸ் ஹெட் ஒவ்வொரு வாட்டி இப்போ மேலே சொன்ன ரெண்டு இதுலேயும் டிராவிஸ் ஹெட் தான் ஸ்கோர் பண்ணது. One day world cup final ஆகட்டும், டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல 100 அடிச்சார். அதில் நான் அஸ்வின் விளையாட வைங்க வைங்கன்னு கத்திட்டே இருந்தேன் ப்ரிவியூவில், கேட்கவே இல்லை. அஸ்வின் விளையாடலையே அந்த ஃபைனலில், இவர் அடிச்சுட்டு போயிட்டார். டிராவிஸ் ஹெட் 159 ஒன்று அடிச்சார்னு நினைக்கிறேன். எனிவே அதெல்லாம் பாஸ்ட். ஸோ இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டு இருக்கோம் ரோஹித் சர்மாக்கு பீசஸ். பட் இந்த மேட்ச்சில் வந்து யாராவது ரெண்டு பேரும் ஹெவி ஸ்கோர் பண்ணி ஆகணும். அண்ட் இந்த பிச்சை பற்றி நான் முதலே சொன்னேன், டோர்னமெண்ட் ஸ்டார்ட்டுக்கு முன்னாடியே சொன்னேன், 260 தாண்டது கஷ்டம், 260 270 10 ரசல் கூட்டு வந்தாலும் அடிக்க முடியாதுங்க. ஏன்னா ball will not come on to the bat. அந்த பால் வர ஸ்பீடில் நீங்கள் இன்ஸ்டிங்க்டாக பேட்டை கொண்டு போவீங்க, பால் கொஞ்சம் பொறுமையாக வரும். Caught behind, inside edge, bowled. Varun Chakravarthy டிஸ்மிஸ்லாம் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் ஆகும். அதனால 270 is a winning score whichever team bats first. Australia எப்போதுமே இந்தியாவுக்கு எதிராக எட்ஜ் இருந்தது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்பெஷலி இன் ஐசிசி ஈவெண்ட் வேறு டீம் வரும், எந்த டீம் வந்தாலும் சரி வேறு மாதிரி வந்து விளையாடுவாங்க. ஒரு வாட்டி ஷேன் வார்ன் கடைசி வாசி நேரத்தில் வந்து அன்ஃபிட்டுன்ட்டாங்க 2003 வேர்ல்டு கப்பில். ஷேன் வார்ன் ஐயோ இல்லை நம்ம கப்பு ஜெயிச்சிட்டாங்க அவங்க, அவர் இல்லாமல் அப்போ. எனிவே இப்போ ஆஸ்திரேலியா வந்து இந்தியா ரீசெண்டாக ஐசிசி ஈவெண்ட் ஆஸ்திரேலியா அடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2011 வேர்ல்டு கப் குவார்டர் ஃபைனலில் தோனி கேப்டன்சியில் குவார்டர் ஃபைனலில் ஜெயித்தோம். அப்புறம் T20 world cup 2007 ரொம்ப 18 வருஷம் பின்னாடி கொண்டு போனோம். நாக் அவுட்டில் சொல்கிறேன், ஐசிசி ஈவெண்ட் இந்தியா ஒன் இந்த செமிஃபைனல், அதுலேயும் தோனி தான் கேப்டன். ஸோ அதுக்கப்புறம் நாக் அவுட்டில் எதுவும் நம்ம அவங்ககிட்ட ஜெயிச்ச மாதிரி தெரியல. ஐசிசி ஈவெண்ட் ஏதாவது இருந்தால் ஞாபகப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். வேர்ல்டு ஒன் டே இன்டர்நேஷனல் ஃபைனலில் we have two things to do ஹியர்னாரு Pat Cummins. என்னன்னா ஒன்று வின் the cup, ரெண்டு keep the 1,30,000 crowd silent அப்படின்னு பண்ணிட்டு பண்ணிட்டு கப் எடுத்துகிட்டு போயிட்டார் வட்டான்னு. ஸோ எனிவே இவங்ககிட்ட ஆல்தோ இப்போ வந்து பேட் கமின்ஸ் இல்லை, ஸ்டார்க் இல்லை, ஹேசல்வுட் இல்லை, மிச்சல் மார்ஷ் இல்லை, மார்க்கஸ் ஸ்டோனிஸ் இல்லை, கேமரன் கிரீன் இல்லை, இவ்வளோ ஏன் இப்போ வந்த மேத்யூ ஷார்ட் இன்ஜூர் ஆகிட்டார். கிட்டத்தட்ட ஆறு டாப் கிளாஸ் பிளேயர் இல்லை, இருந்தாலும் they are a formidable side. You cannot underestimate them. Specially இந்த பிச்சு இருக்குல்ல, துபாய் பிச்சு, இது ஸ்டீவ் ஸ்மித்துக்குலாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி. இந்த இடத்துல ரசல் கிசல்லாம் வேலைக்கு, ரசல், ஏபி டிவிலியர்ஸ் இந்த மாதிரி பிக் ஹிட்டர்லாம் அடிக்க முடியாது.
வேற இந்த ஸ்டீவ் ஸ்மித்து, லபுஷான் இவங்களுக்குலாம் இன்னும் single double single double, awkward stance, fifth ஸ்டம்ப்லேருந்து flick பண்ணுறது, கிளான்ஸ் பண்ணுறது, ஆஃப் சைடு லெக் சைடில் ஃபிஃப்த் ஸ்டம்பில் வந்து பாயிண்டில் அடிக்கிறது, இதெல்லாம் ஸ்டீவ் ஸ்மித் ரொம்ப ஜாலி. கேப்டன் வேறு அவர். Steve Smith is a key wicket. அவங்க மட்டும் 260 265 அடிச்சாங்கன்னா சேஸ் பண்ணுறது கஷ்டம். So I'm telling right away. ஏன்னா என்ன தான் நம்மகிட்ட பெரிய பெரிய பிளேயர் இருந்தாலும் ரோஹித் சர்மா பாருங்களேன், அது ஜாம்பா இது வரைக்கும் 5 வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு ரோஹித் சர்மாவை இன்டர்நேஷ்னலி. லெக் ஸ்பின்னர், ஸ்பின்னர்னாலே வர வர virat கோலி தடுமாறுறாரு. ஜாம்பா கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இது 4 ஓவர் மேட்ச்சில் 20 10 ஓவர் 60 பால் போடுவார். சம்வேர் இந்த ஒரு ball it will be return Virat கோலின்னு. ஆமாம், Kohli has to be careful. அவருக்கே தெரியும் leg spinner will definitely trouble him Zampa. அதே மாதிரி Rohit Sharma left arm fast bowler எப்பவுமே ஒரு வல்னரபிள் தான். அவங்க ஃபேன்ஸ் வேணால் கோச்சிக்கலாம், உண்மை உண்மை கசக்க தான் செய்யும். Truth is always bitter. Rohit Sharma has to be careful with two bowlers, attack bowlers, specially Spencer Johnson, left arm fast bowler, and Ben Dwarshuis, அவரும் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler. இவங்க ரெண்டு பேரையும் அவர் பார்த்து விளையாடணும். ஸ்டார்டிங்கில் 10 ஓவர் போட்டுருவாங்க, 5 5 ஓவர். T20 format level நினச்சி விளையாண்டிங்கன்னா குயிக்காக 30 20 40 எடுக்க முடியுமே தவிர you Khan play long innings. So my suggestion, எடுத்தோன்னே 30 அடிக்கணும். T20 விளையாட வேணாம், பொறுமையாக விளையாடலாம். ரோஹித் தெரியும், நம்ம யாரும் சொல்கிறதுக்கு, he knows everything, yes everything in his life. Nevertheless Maxwell, our mister 360, அவர் வந்து எந்த பக்கம் வேணாலும் அடிப்பார், கண்ணை மூடிட்டு அடிப்பார், இன்னும் பேட்டை இல்லாமல் கூட அடிப்பார். அந்த அளவுக்கு அவர் சாமர்த்தியமான ஆள். Reverse sweep, reverse sweep, switch hit, normal sweep, தில் ஸ்கூப்பு, தலைமையில் அடிக்கிறது, இன்னும் mid wicket, long on long off, miss ஹிட்டே போய் 100 மீட்டர் 6 விழும். மேக்ஸ்வெல்ட்டு கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி பிச்சு மேக்ஸ்வெல் மாதிரி ஏடா கூடமாக விளையாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன வேணா ஆகும். 1 2 பால் டக்குன்னு கனெக்ட் ஆகிட்டா போதும், பவுலர் பேக் ஃபுட்டில் வந்துடுவாங்க. ஸோ மேக்ஸ்வெல் அதே மாதிரி தான் லபுஷானும், அவரும் லாங் இன்னிங்ஸ் விளையாடக்கூடிய ஒரு 50 ஓவர்ஸில் இந்த பிச்சுக்கு சொல்கிறேன். இங்கே ஒன்று 360 370 வேணாம், 270 டார்கெட் வச்சு தான் போவாங்க Australia. Single double single double running between wicket, fitness will be tested. நம்மள virat கோலி தான் ஃபிட்டஸ்ட் பிளேயர். அங்கே எல்லாமே 11 பேருமே ஃபிட்டு ஓடுவாங்க. 2 ரன்னை 3 ஆகுவாங்க, 1 ரன்னை 2 ஆகுவாங்க. ரன் அவுட் பண்ணுறதாகட்டும், டைரக்ட் த்ரோ ஆகட்டும், பயங்கரமாக விளையாடக்கூடியவங்க. அது ரொம்ப மைண்டில் கண்டிப்பாக விளையாடணும். டிராவிஸ் ஹெட்டு வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இன்றைக்கி விளையாட முடியாது, எல்லா இடத்துலையும் விளையாண்ட மாதிரி. நீங்கள் ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் பிச்சில் தான் கடற்கடை பயங்கரமாக அடிச்சார். ஹைதராபாத் பிச்சை விட்டு வெளில வந்தோடனே அவ்வளோ ஸ்கோர் பண்ணல அவர். ஈவன் ஃபைனலில் சேப்பாக்கில் விளையாடுறதாகட்டும், மற்ற கிரவுண்ட்ஸ் விளையாடாதது என்ன பேட்டிங் பேரடைஸ் ஹைதராபாத். இப்போ அவர் பாகிஸ்தான் விளையாடிட்டு வராரு, பேட்டிங் பேரடைஸ். அது யார் வேணால் அடிக்கலாங்க. இந்த பிச்சில் Travis Head, I think Varun Chakravarthy can get him out, bring him ஸ்டார்டிங்லேயே பவர் பிளேயில். இது my choice, தெரியல என்ன பண்ண போகிறாங்கன்னு. டிராவிஸ் ஹெட் வந்து எல்லா பாலும் அடிக்க முடியாது அவரால். Ball will not come on to the bat as you expect. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். India has a 3 genuine allrounder, 4 spinner அதில். அதனால் ஜென்யூன் அக்சர் பட்டேல் ஆகட்டும், ஹார்திக் பாண்டியா ஆகட்டும், ஜடேஜா ஆகட்டும், ப்ளஸ் வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், 2 ஃபாஸ்ட் பாலர் தான் போவாங்க மோஸ்ட்லி, ஷமி அண்ட் ஹார்திக் பாண்டியா. போக போக பார்ப்பேன் நான். இந்தியா வந்து இந்தியாவோட ஒரி வந்து batting more than the bowling. Bowling settle, bowling பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். பேட்டிங் தான் ஒரி மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா யாராவது ஒருத்தர் தான் ஸ்கோர் பண்ணுறாங்களே தவிர, எனிவே அன்றைக்கி ஸ்ரேயஸ் 79 அடிச்சிட்டார் இல்லைன்னு நினச்சி பாருங்கள். ஃபர்ஸ்ட் மேட்ச் கில் அடிச்சிட்டார் நினச்சி பாருங்க. 39 for 5 வந்து 228 வர போனாங்க. No complacency, no place for complacency. Travis Head வந்து அவர் don't give him room outside off ஸ்டம்போ leg ஸ்டம்பில் விட்டே கொடுக்காதீங்க. விக்கெட் விக்கெட்டில் வரும். Very good. ஏன் சொல்கிறேன்னா அவர் பால் ரிலீஸ் ஆகும்போதே கையை பார்த்துட்டு அவர் ரெடி ஆகிடுவார். ரூம் ரெடி பண்ணிப்பார். He creates his own room. Fifth ஸ்டம்பில் நின்றுப்பார், fourth ஸ்டம்பில் நின்றுப்பார், இப்படி இப்படிம்பாரு, டக்குன்னு தூக்கி அடிப்பார். லெஃப்ட் ஹேண்டர் வேறையா. So don't give him room to create his space. ஸ்பேஸை கொடுக்காதீங்க ஸ்விங் பண்ணுறதுக்கு பேட்டை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தெரியும் உங்களுக்கு. Indian spinners have edge over Australian batsman தான் சொல்லுவேன். மேத்யூ ஷார்ட் இல்லை, இன்ஜுரி. அதனால ஜேக் ஃப்ரேசர் அவர் ஐபிஎல் வேறு கலக்கிட்டு போடுறாரு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. டமால் டிமில் அடிக்கக்கூடியவர். ரோஹித் சர்மா ஃபேனுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன். 1000 ரன் அடிச்சிருக்காரு. First over to 10th over power play இருக்குல்ல, ஒன் டேல சொல்கிறேன். 1000 ரன் அடித்த ஒரே பிளேயர் இவர் தான், ரோஹித் சர்மா. 2023 வேர்ல்டு கப்ல இருந்து சொல்கிறேன். அந்த ஓவர் நம்பர் 1 to 10ல் 1000 ரன் அடிச்சு வச்சிருக்காரு ரோஹித் சர்மா. எஸ், அண்ட் பார்ப்போம். Virat Kohli big big match player and it all depends. Australia வந்து மற்ற டீம் மாதிரி எதிர்பார்க்க முடியாது. திடீர்னு 300% எஃபர்ட் போடுவாங்க. ஃபீல்ட் ஆகட்டும், ஃபீல்ட் அன்றைக்கி பார்த்தீங்களா கிளென் ஃபிலிப்ஸ் எப்படி எகிரி குதிச்சாரு. இன்னும் மைண்டு ஃபுல்லையாக இருக்குது. அவ்வளோ டைவ், ஏதோ ஸ்விம்மிங் பூலில் குதிக்கிற மாதிரி குதிச்சார் ஒரு பாலை பிடிச்சி. அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணுவாங்க. So you got to be very careful. Pitch கண்டிப்பாக லோ அண்ட் ஸ்லோவாக இருக்கும். As I said, 270 will be a very good score, winning score. Australia தான் நிறைய அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் துபாய் பிச்சில். ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லாக பாகிஸ்தானில் ஃபுல்லாக ஒரு மேட்ச் தான் விளையாண்டாங்க பாகிஸ்தானில். அப்புறம் ட்ராவலிங் ஆல்சோ வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு அது ஒரு தலைவலி. அண்ட் ஈஸி ட்ராக் கிடைக்காது ஆஸ்திரேலியாவுக்கு. அது ஸ்மித்துக்கும் தெரியும். This is where the real true batsmanship will come out. 40 overs of spin விளையாட வேண்டியிருக்கும். நாலு ஸ்பின் விளையாண்டா பாப்பா எப்படி விளையாடுறாங்கன்னு. இதான் அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். புரிய பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.